சமூகத்திலே சமமான அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்று தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் இந்த சமூகம், இந்த பார்வை இல்லாத சமூகத்தை ஒரு மாற்று கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த விடயம் நிறுத்தப்பட வேண்டுமாக இருந்தால், எந்த சமூகம், எந்த சகோதரர்கள், எந்த பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளை இதையெல்லாம் ஒரு குறை, இது உலகில் உலகில் வாழ்வதற்கான ஒரு தடை என்று மறைத்து வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் அந்த பிள்ளைகளை வெளியே கொண்டு வர வேண்டும். அப்பதான் இதெல்லாமே நடக்கும். அண்மையில ஒரு இருபத்தி ஐந்து வயது ஒரு சகோதர சந்திக்குரிய வாய்ப்பு கிடைச்சி. அவருக்கு இரண்டு கண் பார்வையுமே தெரியாது. ஆனால் அவர் செய்த மிகப்பெரிய தவறு, படிக்கல. பெற்றோர்கள் நினைச்சாங்க இது ஒரு குறை, உலகத்திலே வாழக்கூடாது, பிள்ளையை கொண்டு வந்து சமூகத்தில் வச்சா சமூகம் கேலி பண்ணும், இழிவுபடுத்தும், தரக்குறைவாக தாழ்த்தி பேசும் என்று அந்த பிள்ளையை வீட்டிலே வைத்தார்கள், மறைத்து வைத்தார்கள்.